இப்போ நம்ம எங்கே வந்திருக்கேன்னா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் லொக்கேஷனில் சைட்டு டிடிசிபி அப்படி சைட் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. அதாவது Mettupalayam to Kundha main road, Ooty போகிற ரோடுங்க. ஊட்டி போகிற மெயின் ரோட்லேயே ஒரு அழகான 20 சைட்டு நமக்கு வந்திருக்குங்க. நல்ல லொக்கேஷனில் நல்ல ரிச் பிளேஸில் நம்ம வந்திருக்குங்க. மெயின் ரோட்டு மேலே வந்திருக்கு. உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 சென்ட்லேருந்து பிரித்து தரலாங்க. லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்க, அது எங்களுக்கு மெயினில் பார்த்துட்டு இருக்கீங்க, ஓரளவுக்கு எங்களுக்கு மெயினில் வேணும், அதுவும் ஓரளவுக்கு லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். அருமையான லொக்கேஷனில் 2 சென்ட்டு 3 சென்ட்டுங்க பிரித்து கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 லட்ச ரூபாயிலேருந்து 4.25 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபாயிலேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க சென்ட்டு. உங்களுக்கு அதுவும் மினிமம் உங்களுக்கு வந்து 2 சென்ட் 3 சென்ட் கூட வாங்கிக்கலாங்க. 5 சென்ட் 6 சென்ட் வாங்க முடியல, ஒரு 2 சென்ட் 3 சென்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்கும். சுற்றியுமே பெரிய வீடுகள், பெரிய பெரிய வீடு, ரிச்சான வீடு தான் உங்களுக்கு வந்திருக்குங்க. லொக்கேஷன் சூப்பரான லொக்கேஷனில் அருமையான ஏரியாவில் வந்திருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணும்னு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி, அதாவது இந்த சைட்டு வந்து 2 சென்ட் 3 சென்ட் பார்த்துருக்கவங்க, அதுவும் கோயம்புத்தூருக்கு பக்கமாக பார்த்துருக்கவங்க, ஊட்டிக்கு பக்கமாக பார்த்துருக்கவங்களாம் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செட் ஆகலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் லொக்கேஷனில் உங்களுக்கு எங்கெங்கே லேண்டு வேணுமோ, டிடிசி அப்படி சைட்டு, வீடு, வீட்டு மனைகள் என்னென்ன வேணுமோ கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டு, உங்களுக்கு வெறும் இடம், எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, கம்பெனி கட்டுறதுக்கு அப்பார்ட்மெண்ட் என்ன வேணால் நம்ம வாங்கி தரலாங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் நிறைய வச்சுருக்கோம். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு பண்ணணும், கோயம்புத்தூர் லொக்கேஷனில் இருக்குது, சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பொள்ளாச்சி ஏரியாவில் விவசாய பூமி, கிணத்துக்கடவு ஏரியாவில் விவசாய பூமி, தோட்டங்கள் நிறைய நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் மெயினாக நீங்கள் ஒரே விஷயம் பண்ண வேண்டியது ட்ரஸ்டபிள் பண்ணி நம்ம சேனல் நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணணும். கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி நாங்கள் வாங்கி தரோங்க. சைட் ஆகட்டும், இல்லைனா விவசாய பூமி ஆகட்டும், எது வேணாலும் நாங்கள் வாங்கி தரோங்க. உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் ரெக்கமெண்ட் சொல்லிட்டு நீங்கள் நேரில் வந்துடணும். மெயின் வந்து உங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் நேரில் வந்தால் கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கிட்டு திரும்பி போவீங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் காட்டுவோம். உங்களுக்கு வந்து நாங்கள் நேரில் வர சொல்லி போட்டு நாங்கள் மோசமான பூமியில் காட்ட மாட்டோங்க, நல்ல பூமி தான் காட்டுவோம். கண்டிப்பாக நம்ம கலை சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.